என்று ஓதப்பட்ட சூரத்தில் லம்பியாவின் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான் உலகத்தில் எல்லா ஆத்மாக்களும் மரணத்தை சுகித்தே தீரும் என்று அல்லாஹால சொல்கிறான் உலகத்தில் பிறந்த எந்த ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி ஒரு நாள் அவர்கள் மரணத்தை சந்தித்தே தீர வேண்டும் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூர்ல்லா சொல்லா சொன்னார்கள் உது கூறும் விக்கிர மனிதனுடைய மனோ விருப்பங்களை எல்லாம் அழித்து விடக்கூடிய மரணங்களை பற்றி நீங்கள் அடிக்கடி யோசியுங்கள்னு சொல்றாங்க மரணத்தை யோசிக்கிறதுன்னா யாருடைய மரணத்தை பத்தியாவது இல்லை நமக்கு இப்படி ஒரு மரணம் வந்தால் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் நம்முடைய நிலை என்ன ஆகும் என்று நம்மை பற்றி யோசிப்பது அதுதான் ஒரு புத்திசாலியினுடைய அடையாளம் என்றும் நமக்கு ஹரியுதுகளிலே விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது இன்றைய வாழ்க்கையின் சூழலிலே மரணங்கள் என்பது சாதாரணமானதாக இருக்கிறது திடீரென்று வர வாய்ப்புள்ளதாக இருக்கிறது எதிர்பாராத எல்லாம் திடீரென்று மரணங்களை நாம் கேள்விப்படுகிறோம் அதை உண்மைப்படுத்தக்கூடிய பல நிகழ்வுகளை நாம் கண்ணான் கண் முன்னால் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நமக்கான நேரம் வரும் பொழுது ஆள் பேசிக்கிட்டு இருக்கிறாரு பேசி முடிக்கட்டும் மழக்கள் வந்து எதிர்பார்க்க மாட்டார் ஆள் சாப்பிட்டு இருக்கிறாரு அது ஒன்று முடிக்கட்டும் அப்படின்னு எதிர்பார்க்க மாட்டார் ஒரு வேலை செய்துட்டு இருக்கிறாரு சரி இந்த வேலை பார்த்துட்டு இருந்தார் அது முடிக்கட்டும் நினைக்க மாட்டார் அருமையானவர்களே அதற்கெல்லாம் அங்கே எந்த நேரம் குறிக்கப்பட்டதோ ஒன்றும் செய்யாது பின்பும் செய்யாது மதுரையில ஹீராபாயின்னு ரொம்ப பிரபலமான ஒரு ஆள் இருந்தார் ஹீராபாயின் சொல்லி அங்க வக்போர்டு காலேஜில வந்து ஒரு பெரிய மீட்டிங் பெரிய அளவில் உள்ள ஒரு மீட்டிங் அந்த நேரத்துல அங்கே வந்து அவர் பேசத்தான் ஆரம்பித்தார் பேசி சில நிமிடங்கள் தான் நிமிடங்கள் தான் சாய்ந்தார் இறந்தார் அருமையானவர்களே அதனால ஒரு பேசிக்கிட்டு இருக்கிறோம் சாப்பிட்டு இருக்கிறோம் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் கடைக்கு போய்கிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் காரணமே இல்லை நேரம் வந்து விட்டது என்று சொன்னால் ஏன் இந்திய திருநாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்த அப்துல் கலாம் அவர்கள் மேகா மேகாலயாவிலே ஐஏஎம்லே அந்த மாணவர்களுக்கு உரையாற்ற ஆரம்பித்தார் ஆரம்பித்த மூணாவது நிமிடம் என்ன தலைப்பில் தெரியுமா பேசினார் வாழத்தகுந்த தலைப்புல பேச ஆரம்பிச்சார் பூமின்னு பேச ஆரம்பிச்சார் பேச மூணாவது நிமிடம் சரிதான் அதனால பேசிக்கிட்டு இருக்கிறது சாப்பிட்டு இருக்கிறது வேலை பார்த்துட்டு இருக்கிறது அந்த வேலை இதெல்லாம் ஒண்ணும் இல்லை நேரம் வந்துருச்சுன்னு சொன்னா அதற்கு பிறகு எந்த விதமான தாமதமும் ஒன்றும் அதில் ஏற்பட முடியாது என்ற குரான் சொல்லி காமிக்கிறது அருமையானவர்களே நம்முடைய ஒரு நாள் மரணம் இருக்குது நாம ஆசைப்படணும் துவா மரணத்தை பாக்கியமானதா ஆக்குது நீண்ட ஹயாத்தை தான் கேட்கணும் மௌத்த பத்தி பேசினாலே சில பேருக்கு பயமா இருக்கு சில பேர் சந்துக்கிட்டே போய் உட்கார மாட்டுக்கிறாங்க அப்படி இல்லை மௌத்த பத்தி நினைக்கணும் நம்ம ஆசைப்படணும் எல்லாம் நீண்ட ஹயாத்தை தான் என்னுடைய மரணத்தை பாக்கியமானதா ஆக்கிய ரப்பே அதை நீ நல்லதாக ஆக்க வேண்டும் ரப்பு அப்படி அப்படி கேட்டுட்டே இருக்கலாம் ஆசைப்படுவம் செய்யணும் அது நல்லதா அமைய வேண்டும் என்று ரப்பிடத்தில் நாம் கேட்க வேண்டும் வறுமையானவர்களே திடீர் மரணங்களை விட்டு சல்லாசலும் பாதுகாப்பு தேடினார் திடீர் மரணங்கள் ஏன் என்று சொன்னால் அந்த திடீர் மரணங்களிலே தௌபா செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பில்லாமல் ஏதாவது ஒரு நிலை ஆகிவிடுமோ என்பதனால் அதை விட்டு பாதுகாப்பு தேடினார் ஆனால் அதுவே ஒரு நல்ல அமல்களுடைய சூழலில் அந்த மரணம் இருந்தது என்று சொன்னால் அந்த அமல்களை அவருக்கு சாட்சியாகிவிடும் அந்த அமல்களை அவருக்கு சாட்சியாகிவிடும் என்று எழுதுறாங்க கேரளாவில் பானக்காட்டில் அப்துல் காதிர் முசிஆர்வராக இருந்தார் ஆங்கிலேயர்கள் அவர்களை கைது செய்து தூக்கி முடிவு செய்து விட்டார்கள் தூக்களிடம் முடிவு செய்து விட்டார்கள் அதனால் கைது செய்யப்பட்டது நாளைக்கு தூக்கிலிட வேண்டும் மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதினாங்க இன்னைக்கு அந்த கடிதம் பாதுகாத்து வைக்கப்பட்டது மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார்கள் அந்த கடிதத்தில் அவர் சொல்கிறார் நாளை இன்ஷா அல்லாஹ் நான் என் ரப்பிடம் சென்று நோன்பு தரப்பேன்னு எழுதுறார் நாளைக்கு நோன்பு வைக்க போறோம் பகல்ல தூக்கில போட போறாங்க நான் ரப்பிடத்தில் சென்றுதான் நோன்பு நடக்க வேண்டும் என்பது போல் மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதினார் அந்த கடிதம் இன்னும் இருக்கிறது அதற்கு பிறகு தூக்கினுடைய அந்த வேலைகள் சம்பந்தப்பட்டதெல்லாம் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர் அந்த நோம்பு வந்து தூக்கிலிடப்படக்கூடிய அந்த நேரத்துல அவர் அனுமதி என்றக்கா தொழுகிறதுக்கு எனக்கு அனுமதி அனுமதி தாங்கன்னு கேட்கிறாரு இப்ப அனுமதிதாங்க தொழுகிறாரு ரெண்டாவது ரக்காத்துல திடீர் மரணங்களை போல்தான் இருக்கிறது ஆனால் அதுவே நல்ல அமல்களாக இருந்தால் பாக்கியமான அமல்களாக இருந்தால் அதுவே நமக்கு நம்முடைய ரப்பிடத்தில் சாட்சி ஆகும் என்று பெருமக்கள் சொல்வார் திடீர் மரணங்களை விட்டு பொதுவா பாதுகாப்பு தேடணும் ஆனால் அது நல்ல அமல்களோடு முடியுமானால் பாக்கியமானது என்று சொல்வார் சுலிமான் அலி இஸ்லாம் பைத்து கட்டி கொண்டிருந்த நிலையிலே அவர்களுக்கு மரணம் ஏற்பதை குரான் குரான் ஏற்பட்டதை நமக்கு குரான் சரி சொல்லி காண்பிக்கிறது அருமையான பெருமக்களே பொதுவாக இஸ்லாமிய கொள்கையின்படி நான்கு உலகங்கள் ஆலமுல் அர்வா ஆலவுல் அஜிசாம் ஆலவுல் பர்சஹ் ஆலவுல் பாஸ் ஒன்று ஆன்மாக்களின் உலகம் அப்படி ஒரு உலகத்தில் நாம இருந்தோம் அதுக்கு பிறகு ஆளுமல் அஜிசாம் உடல் ரீதியான இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறோம் இதற்கு அடுத்து ஒமின் வரா இகும் பர்சகுன் இதற்கண்டு பர்சக் என்று ஒரு உலகம் இருக்கிறது பர்சகன தட அங்க நடக்கிறது இங்க நடக்கிறது எல்லாம் அங்க தெரியும் ஆனா சொல்ல முடியாது வந்து அங்க அங்க உள்ள உலகத்துல எல்லா காரியங்களும் இங்கே என்ன நடக்குது போகுது வருது எல்லாம் தெரியும் ஆனா வந்து தட சொல்ல முடியாது அந்த பர்சகனுடைய உலகம் அதற்கு பிறகு ஆலமல் மஹர் இந்த நாளிலேயே ரொம்ப குறைந்த அளவிற்குண்டான காலம் நாம் வாழக்கூடிய இந்த உலகம் தான் ஆலமுல் அளவு எவ்வளவு தெரியாது அவ்வளவு இருந்துச்சு அது மாதிரி ஆலமுல் பர்சஹ் எவ்வளவு நாள் கவர்ல இருப்பார் எழுப்பப்படக்கூடிய இந்த நாள் வரை கவர் என்றால் எவ்வளவு காலம் அது தெரியாது எழுப்பப்பட்டு விட்டால் அது முடிவில்லாத உலகம் அதனால இந்த இருக்கின்ற நாள் உலகத்திலேயே ரொம்ப குறைந்த காலம் நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தினுடைய இந்த ஆழம் என்று பெருமக்கள் சொல்வார் கன்னி மரணம் சில பேருக்கு சோதனையாக அமைஞ்சிடும் அல்லாதை விட்டு நம்மை பாதுகாக்க வேண்டும் உலகத்தினுடைய மாபெரும் வீரர் நெப்போலியன் போனஹாட் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு வீரனாக மிகப்பெரிய ஒரு நிலையில் அவர் கருதப்படுகிறார் ஆனால் அவருடைய கடைசி நேரம் செயின்ட் அலினா தீவிலே தனிமையிலே தனிமையிலே இறந்து இருக்கிறார் முன்னால் முன்னாள் காதலியினுடைய பெயரை சொல்லி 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 இறந்தார் என்று வருகிறார் மரணம் சில நேரங்களிலே அது மாதிரி பிரபலமான பலருடைய மரணங்கள் அவனுடைய இறுதி நாட்கள் மரியாதைக்குரியாக இருந்ததில்லை பிரபலமான பலருடைய மரணங்கள் சாக்கரட்டிஸ் சிறையிலே நஞ்சு கொடுக்கப்பட்டு அவர் இறந்தார் ரஷ்யாவினுடைய தத்துவ ஞானி ரஷ்யாவினுடைய தத்துவ ஞானி அவர் ரயில்வேனுடைய ஒரு பிளாட்பாரத்திலே கடந்து அவருடைய தத்துவம் தத்துவஞானி ஆயிரம் கதைகளுக்கு மேலே எழுதியவர் எனக்கு வாழ்க்கையினுடைய வழிகாட்டு என்று சொன்னார் காந்தி அப்படிப்பட்ட முன்னோடியான அந்த லியோ டாஸ்ட்லாய் காணல்லேன்னு தேடுறாங்க அவருடைய உடல் ரஷ்யாவினுடைய ஒரு ரயில் அடியிலே ஒரு பிளாட்பாரத்துல கிடைக்கும் உலகத்திலே பலருடைய பிரபலமான பலருடைய இறுதி நாட்கள் அது மரியாதைக்குரியதாக இருந்ததில்லை என்று பார்க்கிறோம் ஆனால் நம்முடைய முன்னோர்களான சாலிகின்கள் அருளாளர்கள் நன்மக்கள் எப்படி தங்களுடைய மரண நேரம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ துவா செய்கிறார்களோ அல்ல அப்படி வாக்கியத்தை கொடுத்தார் அதுக்காக நம்ம மரண சம்பந்தப்பட்ட விஷயங்களை எத்தனையோ துவாக்களை செய்யறோம் நம்முடைய ரகசிய துவாக்கள் அதையும் வச்சுக்கிறோம் நீண்ட அயாத்தை கேட்கணும் அதுல எல்லாம் ஒண்ணும் இல்லை

பரவேருடைய நிலையை நாம் பார்க்கிறோம் அருமையானவர்களே அதனால அவர்களெல்லாம் புகழ்மிக்க மரணங்களாக விரும்பியது போல் அவருடைய வாழ்க்கையினுடைய மரணங்கள் அமைந்ததை நாம் பார்க்கிறோம் அதனால இந்த உலகத்துல இன்னும் சரியா சொல்ல போனா நாம் ஒவ்வொரு ஆட்களும் மரணத்தை தான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம் மரணத்தை தேடித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம் கதவு தொடர்ந்து வச்சிருக்கிறாங்க அதனால கேக்குதா சட்டம் கேட்குதா அதாவது நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்துல ஒவ்வொரு ஆளுக்கும் மரணத்தை தேடி ஓடிக்கொண்டிருப்பதை கருதலாம் அப்படி இருக்குது உலகம் அபி சைபா அவர்கள் தங்களுடைய முசன்னதிலமா தங்களுடைய சுஹத் என்ற நூலில ஒரு செய்தியை சொல்வார்கள் தாவூத் அலி இஸ்லாம் இடத்துல ரொம்ப மந்திரி ஒரு ஆள் இருந்தாராம் ரொம்ப ஆத்தன்மிக்க மந்திரி அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஆள் அவர் பணி செய்து கொண்டிருந்தார் வசீராக மந்திரியாக தாவூர் உடைய ஒபாத்துக்கு பின்னால சுலிமான் அலிசலாம் அவங்களுடைய மகனாரிடத்துல அந்த பொறுப்புக்கு அவங்க மீண்டும் வந்துட்டாங்க ஒரு தடவை சுலிமான் அலித்து அவங்க இடத்துல வசீர் மந்திரி உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு ஆள் வந்தார் இஸ்லாம் அலைக்கம்னு உள்ள வந்தாங்க வந்த உடனே சலான் சொல்லிட்டு அவரு உட்கார்ந்து இருக்கிறாங்க இந்த நேரத்துல அந்த மனிதர் சுலைமான் அலி இஸ்லாம் இடத்துல உரையாடி கொண்டிருக்கிறார் அப்படி உரையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே வசீரை கொஞ்சம் கூர்ந்து பார்த்தாராம் கூர்ந்து பார்த்தாராம் பார்த்துட்டு அவர் போயிட்டாரு அந்த மந்திரி சுலைமான் இஸ்லாம்ட கேட்டாலும் யாரு இவர் மோரம் மறைக்கிறார் என்ன பார்த்து வித்தியாசமா என்ன ஒரு மாதிரியா இவங்க யாருன்னு கேட்டாங்களாம் மலக்குள் மூத்த அவரு அவர் எங்கிட்ட விஷயங்களை பேசுறதுக்காக வந்திருக்கிறாரு அவர் பேசிட்டு போனாரு சலாம் சொன்னாரு வந்தாரு இருந்தாரு எல்லாத்தையும் பார்த்தேன் ஆனா அவர் என்ன பார்த்த பார்வை முறைச்ச முறை எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அதனால யான் அல்லா அவர் சொன்னாராம் நபி அவர்களே காத்து உங்களுடைய நெருக்கமான மந்திரி நீங்க ஒரு காரியம் செய்யணும் எனக்கு ரொம்ப தொலைதூரமான இந்தியாவில ரொம்ப தூரமான ஒரு ஒதுக்கு பகுதிகளை கொண்டு போய் என்ன அங்க சேர்க்கணும்னு காத்துக்கு உத்தரவிடுங்கன்னு சொன்னாங்க நெருக்கமான மந்திரி பன்னீர் சுலைமான் இஸ்லாம் காத்துக்கு சொன்னாங்க அவரை கொண்டு போய் இந்தியாவில ஒரு ஓர பகுதியில ரொம்ப தொலைதூரமான இடத்துல கொண்டு போய் அவரை விட்டுருன்னு சொல்லி காற்றுக்கு மூத்து வர்றா வந்து சாஞ்சலிட்டு வந்த உடனே இவங்க கேட்டாங்களா எங்க நேத்து நீங்க ஒரு அவங்க மந்திரியை ரொம்ப முறைச்சு பார்த்தீங்கள என்னன்னு கேட்டான் நீ வந்தீங்க நல்லது சரிதான் அவரை ஒரு வித்தியாசமா பாத்தீங்களாம அதாவது நாளைக்கு நாளையில அவர் நொகருடைய நேரத்தில் அதாவது நேற்று பேசிக்கிட்டு இருந்தோம் இல்லையா நம்ம பேசிக்கிட்டு இருந்ததும் நேரத்தில் பேசிக்கிட்டு இருந்தோம் ஆனால் பின்னால் இந்தியாவிட ஒரு ஓர பகுதியில் ஒரு இடத்துல அவருடைய ரூகை கைப்பற்றணும்னு எனக்கு உத்தரவு வந்திருக்கு இவர் என்ன இங்க நிக்கிறாரு இவர் எப்படி இங்க நிக்கிறாருன்னு அவரை ஒத்து பார்த்தேன் சரிங்க என்னங்க ஆச்சுன்னு கேட்டாங்களாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டாங்களாம் அதிரத்து செய்து நாம் அழுக்கல் மோத சொன்னாங்களா இழல் மக்கான் இல்லதி அமரணி எனக்கு என் ரப்ப எப்படி கட்டளையிட்டானோ அந்த இடத்துக்கு நான் போய் பார்த்தேன் பார்த்தால் ஒஜத்து என் தவிரணி என்னை எதிர்பார்த்திருக்கிற மாதிரி நிற்கிறார் அவர் என்னை எதிர்பார்த்திருக்கிற மாதிரி எங்க நின்றுக்கிட்டு இருக்கிறாரு வேற என்ன செய்ய நான் ரூவை கைப்பற்றிட்டேன்னு சொல்லி அது மலக்குள் முகத்து சுலிமான் அலி இஸ்லாமத்தில் சொன்ன ஒரு செய்தியை பெருமக்கள் எழுதுவார் அருமையானவர்கள் அதனால ஒரு வகையில நமக்கு விலங்கு அல்ல ஆனால் மரணம் நம்மை துரத்தி கொண்டுதான் இருக்கிறது நடந்து கொண்டுதான் இருக்கிறது நாம அல்லாஹ் துவா செய்ய வேண்டும் அல்லாஹ் நமக்கு நீண்ட ஹயாத்தை தந்துடல வேண்டும் நம்முடைய வாழ்நாளுடைய கடைசி பாக்கியமானதாக அருளானதாக ஏன்னா நல்லவர்களாக மரணிக்க வேண்டும் என்று ஆசை இருக்குமானால் நல்ல செயல்களை செய்வதற்கு மனசு தூண்டும்ங்க நல்லவரா நம்ம மரணிக்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா நல்ல செயல்களை செய்வதற்கு மனது தூண்டும் எந்த நிமிடமும் மரணம் வரலாம் எந்த ஒரு எண்ணம் அழுத்த இருக்குமானால் இந்த நேரத்திலையும் நல்ல செயல் ஆரம்பிச்சிருவோம் மரணம் எந்த நேரத்திலையும் வரலாம் வயசு கணக்கு இல்லை ஆரோக்கியம் கணக்கு இல்லை இடம் கணக்கு இல்லை சாப்பிட்டு முடிக்கிறது கணக்கு இல்லை எந்த நேரத்திலும் வரலாம் எந்த எண்ணம் அழுத்தமாக இருக்குமானால் எந்த நேரத்திலையும் தப்பு பண்ண மாட்டோம் இந்த நேரத்திலே நல்ல அமல்கள் ஆரம்பிச்சிருவோம் அதனால அல்லாஹுத்தால தாலா நமக்கெல்லாம் நீண்ட ஹயாத்தை தந்துடல வேண்டும் நம்முடைய வாழ்நாளுடைய கடைசியே பாக்கியமானதா ஆக்குறது அருமையானவர்கள் அது ரொம்ப முக்கியம் ஏன்னா அதை கொண்டுதான் நம்முடைய ஆகரத்தை எடுக்கிறது அதை கொண்டுதான் நம்முடைய ஆகரத் இந்த உலகத்தில் வாழுகின்ற நேரத்தில் யார் எப்படி வாழ்கிறார்களோ அப்படித்தான் மரணம் வாழ்ற போலதான் உங்களுடைய மரணம் மரணம் எப்படியோ அது போதுதான் உங்களுடைய ஆகரத் எழுப்பப்படுவார்கள் என்று ஹதீசிலே வந்திருக்கிறது அல்லாஹு சுமஹான் அவனுடைய பொருத்தத்தை பெற்ற சாலிகளில் நம் எல்லோரையும் கவுல் செய்திருள்வானா நமக்கெல்லாம் நீண்ட ஹயாத்தை தந்திருள்வானா நல்ல அமல்களை செய்வதிலே இன்பத்தையும் ஈடுபாட்டையும் தந்தருள்வானா பாவங்களின் மீது வெறுப்பையும் அதை விட்டு விலகி வாழும் நசீபையும் தந்தருள்வானா அல்லா நமக்கு எல்லோருக்கும் ஹாத்திமாவை நசீபாக்கி அருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் அப்பா அனில்